நாங்களும் தொடர்ந்து வீடியோ போடணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் போடவே முடியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே நம்ம செல்லக்குட்டி கேபி கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்து 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கேபியை அப்புறமா ஜோசப் இவானின் எல்லாம் பார்க்கவே முடியல. நமக்கு டைம் இருக்கும்போது தான் நாங்கள் வந்து போகணுன்ட்டு இன்றைக்கி வந்து போனோம். அதுவும் என்னுடைய கிளாஸ் முடிஞ்சிட்டு கிளாஸ் இருக்கும்போதே எங்களுக்கு லன்ச் அவர் வந்து பார்த்திங்கன்னா 1லேருந்து 2 மணி வரை லன்ச் அவர். அப்போ போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். நல்ல மழைங்க சென்னையில். 2 நாளாக செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட 3 நாளாக பெஞ்சிட்ருக்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே இருட்டாக இப்படி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 5 மணிக்கே இப்படி இருட்டாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது. பயங்கர இருட்டு, செம்ம மழை வேறு பெஞ்சிட்ருக்கு. நாங்கள் வந்து முக்கியமாக ஒரு வேலைக்காக கிளம்புனோம். ஆனால் அந்த வேலையை முடிக்கவே முடியல. சரி என்ன பண்ணுறது, 2 நாளாக தடையாயிடுச்சு. ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. நம்ம முக்கியமாக ஒரு கண்ட்ரிக்கு வந்து நம்ம வந்து பார்சல் அனுப்ப போகிறோம். இப்போ மின்னல் எப்படி அடிச்சிச்சு பார்த்தீங்களா? போகிற வழியிலேயே மழை பெஞ்சிச்சு. என்ன பண்ணேன்னு தெரில, எங்கடா நிற்கன்ட்டு. பொருளெல்லாம் நனைஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னா எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிட்டோம். நிர்மலா அக்கா, எங்கள் அக்கா வீடு. அங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா, சரி கால் பண்ணி கேட்டுட்டு, அக்கா நீங்கள் இருக்கீங்களா, இது மாதிரி பாதி வழியில் மழையில் மாட்டிக்கிட்டோம், நாங்கள் வீட்டுக்கு வர சொல்லிவிட்டு அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு மழை நிற்கும் நிற்கும் பார்த்தா மழையே நிற்கவே இல்லை. 10:30 மணிக்கு தாங்க மழை நின்றுச்சு. ஒரு 6 மணிக்கு நாங்கள் போனோம். 10:30 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தோம். அதுக்கடுத்தது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்னுடைய டெய்லரிங் கிளாஸ் அப்டேட்டு வந்து கொடுங்கன்ட்டு. அப்புறமா ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் இருக்கான்னு கேட்டிங்க. ஆன்லைன் கிளாஸ் வந்து எங்கள் மேம் வந்து எடுக்கிறாங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு பின் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். பின் கமெண்டில் போய் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆன்லைனில் கற்றுக்குறவங்களும் கற்றுக்கலாம். மிச்சப்படி நீங்கள் வந்து நேர்லேயே கற்றுக்கணும் அப்படின்னாலும் அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்குறோம். ஒரு பெஸ்ட்டு டீச்சர் சொல்லலாம் எங்கள் மேம். கை காமிச்சாங்க பார்த்தீங்களா, எல்லோ கலர் சுடிதார், அவங்க தான் எங்களுடைய மேம். திரும்பியும் நான் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி தான் எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து அவங்கள ஷேர் பண்ணுறதுக்கு டைம் கிடச்சிச்சு. இப்போ பாருங்கள், இப்போ கை காட்டுறாங்களா, அவங்க தான் எங்கள் மேம். ஓகேவா? அவங்கள நம்பர் வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டெய்லரிங் கிளாஸை பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய டெய்லரிங் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கு அடுத்தது தங்கச்சிங்க, அக்காங்க, நிறைய பேர் எங்களுக்கு ஒரு திரும்ப ஒரு இடத்துக்கு போய் நம்ம ஒரு விஷயம் கற்றுக்க போகும்போது அங்கே வந்து நம்ம நிறைய பேரை பார்ப்போம். அங்கே வந்து ஒரு பாண்டிங் நமக்கு வந்து உருவாகும். அது மாதிரி தான் என்னுடைய டெய்லரிங் கிளாஸு.
கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் வந்து போயாச்சு. நிறைய உறவுகள் வந்து அங்கே கிடச்சிருக்கு. ரொம்ப அன்பானவங்க எல்லாருமே. எனக்கு நான் வந்து ரொம்ப இந்த டெய்லரிங் கிளாஸ் முடிஞ்சிட்டா கூட நான் வந்து ரொம்ப வந்து மிஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேம் வந்து காமிச்சிருக்க பனை ஓலை பின்னுவாங்க பார்த்தீங்களா, அந்த மேம் தான். ஏற்கனவே நம்ம பனை ஓலை பின்னுற கிளாஸ் போயிருந்தோம். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் அந்த கிளாஸை விட்டே வந்து நின்றுட்டோம். நம்ம டெய்லரிங் கிளாஸ் நீங்கள் சேரணுன்னா நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து நல்லா சூப்பராக தைக்கிறீங்கக்கா, நல்லா தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ரொம்ப thank you. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பிரின்ஸிபல் சாரை தான் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியான ஒரு இடம், எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமா மாறிடுச்சு.
கிட்டத்தட்ட ஒரு வாரம் நல்லா சளி ஜுரத்தில் அவஸ்தைப்பட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஆக 10 நிமிஷம் இருக்குது. நான் 3 மணிக்கு இந்த எந்திச்சிட்டு ஒரே வாமிட் எடுத்துகிட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். இன்றைக்கி டேயில் அதாவது ஒரு நாள்லேயே 2 வாட்டி வாமிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது என்னன்னு தெரில, நமக்கு உடம்பு என்ன ஆச்சுன்ட்டு. சளி பிடிச்சிருந்துச்சி பயங்கரமாக. அதனால் இருமல் சளி இருக்கனால தூங்கவும் முடியல, பயங்கரமாக கஷ்டமாக இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் மெடிசன் எல்லாம் வாங்கி போடுறோம். அது கவர்மெண்ட் செட்டும் ஆக மாட்டேங்குது. ப்ரைவேட்டில் போய் ஒரு ஊசி போட்டால் கூட நல்லா ஆயிடும் போல் இப்படி இருக்குது. என்னுடைய பல இரவுகள் இப்படி தான் போகுது. இது வந்து நான் இன்றைக்கி எதுக்கு வீடியோஸ் எடுக்கிறேன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். நான் டென்ஷன் ஆகிட்டேன்னு சொல்கிறத விட சரி ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு. இந்த செப்டம்பர் மாதம் தொடங்கி இன்றைக்கி டேட்டு 16ன்னு நினைக்கிறேன். 14ஆம் தேதிக்குள்ளே அவ்வளோ இது டேட் எத்தனை பார்த்துருவோம், 18, சாரி 16 சொல்லிட்டேன், 18. நேற்றும் அப்படி தான் தூக்கமே இல்லை, முந்தா நேற்றும் தூக்கமே இல்லை. அப்புறம் பகலில் ஃபுல்லாக டயர்டாகிடுது. நம்ம கிளாஸுக்கு போகும்போது அப்படியே கை கால் வலி எல்லாமே குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சது. இது எப்படின்னா நமக்கு ரொம்ப வீக்னஸ், நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி இல்லைங்கும் போது உடம்புல அடிக்கடி நமக்கு கோல்டு ஆகிடும். எதுவுமே பண்ண முடியாது, ஒன்றுமே வாரம் வாரம் கோல்டு ஆகிடுது. அதுக்கான டேப்லெட்டு அது ஒரு 15 மாத்திரை போட்டேன் 1 வீக்கு, அதாவது ஒரு 2-3 நாளுக்குள்ளேயே ஒரு 15 மாத்திரை கிட்ட சாப்பிட்டேன். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டுட்டு இப்போ ஃபுல்லாக தைலம்லாம் போட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். என்ன மாதிரி யார் யார் இப்படியெல்லாம் உடம்பு சரியாமல் ஆகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது கூட உண்மையாக சொல்லணுன்னா இந்த கஷ்டத்தில் உடம்பு சரியாமல் ஆகி கஷ்டப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இதோடைய வலி வேதனை புரியும். சில பேருக்கு புரியாது, என்னப்பா இந்த பொண்ணு உடம்பு சரியில்லை சும்மா போடுது அப்படின்ட்டு.
லைஃப் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நம்ம ஹெல்த்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நம்ம வந்து நல்லா இருக்க முடியும்ல. அது மாதிரி என்ன பண்ணுறது, 3 மணிக்கு எழுந்தேன், மணி 5 ஆக போகுது. 2 ஹவராக இன்னும் தூங்கலை, சுத்தமாக தூங்கலை. ஜெபம் பண்ணேன் கொஞ்ச நேரம், ஜெபம் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துட்டுருக்கேன். சரி அப்படியே தூக்கத்தை கட் பண்ணிவிட்டு ஏதாவது வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தாலும் தலை வலிக்குது பயங்கரமாக. நான் போய் படுத்தாலே அப்படியே உள்ளே வாமிட் வர ஆரம்பிச்சிருது. எது சாப்பிட்டாலுமே இப்போ ஒத்துக்கலை, என்ன பண்ணேன்னு தெரியல. அன்றைக்கி லைட்டாக தான் மழைத்தூறலில் நனைஞ்சேன். அது எனக்கு இவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. லைட்டாக ரொம்ப சாரல் அடிக்கும் பார்த்தீங்களா, அது என்ன ஏன் இப்படி ஆகுது? ஃபஸ்ட்டெல்லாம் இப்படி ஆகாது. நல்லா மெடிசன் ஊசி நிறைய உடம்புல போனனால நம்மளுடைய உடம்பு வந்து அதை தாங்க மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. என்னுடைய C+ routine இப்படி தான் இருக்குது. ஓகே, பாய்.
இந்த வீடியோவில் கொஞ்சம் கஸ்டமருக்கு ரொம்ப சந்தோஷமும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். எனக்கு ஐ பவர் வந்து ரொம்ப மாறி போயிடுச்சு போல், டிஃப்ரெண்ட் அதிகமாக தெரிஞ்சிச்சு, கண்ணே தெரியல எனக்கு. நான் மிஷின் வந்து தைக்கும் போதெல்லாம் கையில் ஒரு நாளைக்கு அடிப்படாமல் நான் வரமாட்டேன். ஊசிக்குள்ளே கையை விட்டுருவேன். கண் வந்து அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்தது ரொம்ப வேறு பயங்கரமான தலைவலி வேறு. சரி நம்ம போய் கண்ணாடி வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு வாங்கவே முடியல. ஏன்னா அது அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 3500 ரூபா, 4000 ரூபா சொல்லி 3500 ரூபா சொல்லி அதுக்கப்புறமா 3000க்கு கொண்டு வந்தோம். அந்த அளவுக்கு ரேட் அதிகமாக இருந்தனால நம்மளால் வாங்க முடியாதுன்னு பொறுமையாகவே இருந்தோம். கண்ணாடி எனக்கு எப்படி கிடச்சிச்சின்னு ஒரு சாட்சி வீடியோ போட்டிருக்கேன், அது லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் தம்பியும் காலி பண்ணி போயிட்டாங்க. அதுக்கு அடுத்து போயிட்டாங்களா, என்னுடைய ஒரு பீரோ வந்து அம்மா வீட்டில் தான் இருந்துச்சு. அந்த பீரோ தான் வந்து இப்போ எடுத்துகிட்டு வரோம். இந்த உட்டன் பீரோ வந்து எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனலை எங்களை ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே அந்த உட்டன் பீரோ வந்து தெரியும். அதுதான் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். நம்ம கீழே இங்கிலீஷ்கார ஆண்டி இருக்காங்களா, அவங்க வீட்டில் தான் வச்சுருந்தோம். அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. அடுத்த நாள் தான் நாங்கள் வண்டியை புக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு 500 ரூபா ஆச்சு. சரி ஓகே அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நான் காலி பண்ணும்போதே எடுத்துகிட்டு போயிருந்தேன் இந்த 500 ரூபா நமக்கு செலவாக வந்து இருந்திருக்காது. நான் சாம்கிட்ட அப்பவுமே சொன்னேன். ஆனால் சாம் தான் கேட்கவே இல்லை. என்றைக்கு நான் ஹஸ்பண்ட் நம்ம சொல்கிற பேச்சை கேட்டிருக்காங்க சொல்லுங்கள். இப்போ டபுள் செலவாக நம்ம வந்து கொண்டு போகிறோம் 500 ரூபா செலவு பண்ணி. ஓகே பரவாயில்ல. ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிஸ் you so much, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் க்ளோரி அப்படி சொன்னாங்க. நானும் சொன்னேன் miss you so much aunty, I love யூன்னு சொல்லிட்டு வந்தேன். கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வரணும்னு ஆண்டியை வந்து இன்வைட் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப நல்ல ஒரு பர்சன் அவங்க. நல்ல மனிதர் ஆண்டி. எங்ககிட்ட நல்லா நாங்கள் அங்கே இருக்கிற வர எங்ககிட்ட அவங்க நல்லா அன்பாக பேசினாங்க, அன்பாக நடந்துக்கிட்டாங்க. சூப்பரான ஒரு நபர் அவங்க. அவங்க ஹஸ்பண்ட் இப்போ தான் இறந்து போனாங்க. அவங்களுக்கு தெரியும். நம்ம கூட யூடியூப் சேனலில் அவங்க வீடியோ போட்டிருக்கோம். அவங்களுடைய ஹோம் டூர் கூட நம்ம போட்டிருக்கோம். அவ்வளோதான். இந்த இடத்துலேருந்து நாங்கள் விடை பெற்றுட்டு அம்மாவும் சரி தம்பியும் சரி தனித்தனியாக கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோன்னா, அங்கேருந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா வண்டியிலே ஏறிட்டேன். நான் வண்டியில் வந்தேன். சாம் வந்து பின்னாடி பைக்கில் வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா பொருளெல்லாம் பிடிக்கணும், அங்கே கண்ணாடியெல்லாம் இருந்துச்சு. அதனால் நான் வந்து வண்டியில் ஏறிக்கிட்டேன். எப்போயுமே நாங்கள் காலி பண்ணும்போது நான் இப்படி தான் வண்டியில் உட்காந்துட்டு போவேன். நம்ம ஏற்கனவே 2 வீடு காலி பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி தான் வண்டியில் ஏறிட்டு பின்னாடி உட்காந்துட்டு நான் வந்துட்டுருப்பேன். நிறைய பேர் ரோட்டில் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தாங்க, என்னடா இந்த பொண்ணு வண்டியில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. நான் நினச்சிக்கிட்டேன், இதில் என்ன இருக்குது, எல்லாம் நம்மளை அதிசயமாக பார்த்துட்டு இருக்காங்களேன்ட்டு ஒரே சிரிப்பு எனக்கு. நம்மளுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. அப் அண்ட் டவுன் கண்டிப்பாக இருக்கும். நம்ம அந்த சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறோம் விஷயந்தான் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போது கொஞ்சம் சுச்சுவேஷனெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிடுறேன், இல்லைன்னா ரொம்ப வருத்தப்படுறேன். சில டைம் என்ன பண்ணேன்னா எந்த வேலையுமே பண்ண மாட்டேங்கிறேன். அந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப் வந்து போயிட்டுருக்கு. சாமும் அப்படி தான். இப்போ வந்து நமக்கு திடீர்னு ஏதாவது ஒரு தேவைகள் அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாது. ஆனால் இப்போது நான் ரொம்ப கற்றுக்கிட்டது என்னென்னா, உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். ஏசப்பா உதவி செய்யுங்க, எங்களுக்கு வேறு வழியே கிடையாது, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணுன்ட்டு. இந்த டைம் கூட நான் வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நான் போயிட்டு வந்தேன். அதை பற்றி அப்புறமா வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Old is gold. என்னுடைய பழைய பீரோ, நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்மளுடைய பீரோவே இதுதான்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் கிளாஸில் சாவித்திரி அக்கான்னு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பொண்ணுக்கு ஸ்டிச் பண்ண ஒரு பட்டு ஃப்ராக் இது. ரொம்ப சூப்பராக தைச்சிருந்தாங்க. மேம் தான் சொல்லிக் கொடுத்தாங்க. எவ்வளோ அழகாக நீட்டாக அந்த ஃபினிஷிங் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து நான் எதுக்கு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன்னா, உங்களுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, சாம் போன பேக்கிங் கிளாஸ் அந்த வீடியோஸ் தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சாம் வந்து பார்த்திங்கன்னா 5 டேஸ்க்கு வந்து பேக்கிங் கிளாஸ் வந்து போயிருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட என்னென்னா ஓடிஜி இல்லை, அவனும் இல்லை. ஃப்யூச்சரில் நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து எதுக்கு இந்த கிளாஸுக்கு நான் போக சொன்னேன்னா, நமக்கு ரோட்டு ஓரத்தில் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ரெட்டு, குழந்தைங்களுக்கெல்லாம் பிஸ்கட் செஞ்சு கொடுக்கலான்ட்டு அந்த எண்ணத்தினால தான் நான் வந்து சாமை வந்து பேக்கிங் கிளாஸுக்கு போக சொல்லி கற்றுட்டு வர சொன்னேன். ஏன்னா சாம்க்கு வந்து குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு பயங்கரமாக. அதனால் அவர் கற்றுக்கிட்டு வந்தால் நம்ம டொனேஷன் கொடுக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க அந்த குழந்தைங்கள்லாம் பிஸ்கட் கூட சாப்பிட மாட்டாங்க, என் ரோட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம். அதை நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். அப்புறம் யோசிப்பேன், இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பிஸ்கட் வாங்கி கொடுக்கணும் அப்படியெல்லாம் நான் நினைப்பேன். நம்மளுக்கு ஏசப்பா ஒரு நாள் ஒரு அற்புதத்தை செய்வார். நமக்கு ஓவன் கிடச்சி நம்ம பிஸ்கட்டு, கேக்கு, ப்ரெட்டு எல்லாம் செஞ்சுட்டு போய் ரோட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் நான். அந்த ஒரு காரணத்துக்காக தான் சாமை வந்து பேக்கிங் கிளாஸே அனுப்பிச்சது. சூப்பராக சொல்லிக் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுத்து அனுப்புவாங்க. இதுவும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நடக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பின் கமெண்ட்டில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ கூட ஒரு கிளாஸ் வந்து நடக்க போகுது, அந்த டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? சரி, இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தவங்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?